ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்றதுக்கு முன்னாடி வந்து எல்லாம் தீபாவளி வந்து ரொம்ப சேஃபாக கொண்டாடுங்க. பசங்க பட்டாசு வெடிக்கும் போது பக்கத்தில் பக்கெட்டில் தண்ணி வச்சுக்கோங்க. பசங்களை பார்த்து வெடிக்க சொல்லி சொல்லுங்கள், ஓகேங்களா? நீங்களும் கூட இருந்து பசங்க வெடிக்கும் போது சேஃபாக வெடிக்கிறதுக்கு பார்த்துக்கோங்க, ஓகேவா? இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் அக்கா வந்து ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து தீபாவளிக்கு பட்டாசு, ட்ரெஸ்ஸு எல்லாம் பசங்களுக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதாவது தீபாவளி சீர் எனக்கு வந்திருக்கு, ஓகேங்களா? என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். யாரோ ஒருத்தர் என்னமோ பண்ணிட்டு இருக்காங்களா? அக்கா வந்து திருப்பதி லட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இங்க பாருங்க, லட்டுக்கும் மூஞ்சுக்கும் வித்தியாசமே தெரியாம இருக்குல்ல.
ம் கொடுத்துரு. லட்டு வெள்ளையா இருக்குமா, நான் கருப்பா இருக்கேன், வித்தியாசம்லாம் தெரியாது.
ரெண்டுமே கலந்தா ஒன்று தானே.
சரி, ஓகே, என்னப்பா வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பார்ப்போம் வாங்க.
ஆ.
இதுதான் வந்து பேக்கேஜஸ். சாரு மேடம் எல்லாரும் வந்து ரெடியாக உட்காந்துருக்காங்க. எப்படா பிரிப்பாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் எங்கள் அக்கா. ஒரு ஹாய் சொல்லுங்கக்கா.
அது.
அவ்வளோதான். ஓகே, பார்ப்போம். பிரிங்கக்கா.
பின்னாடி.
நான் அழகா இருக்கனா?
சூப்பராக இருக்கீங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு என்ன பிரிக்கிறாங்கன்னா, என்ன பேக்கேஜ்னு எனக்கும் தெரியல.
வெடி.
I think பட்டாசுன்னு நினைக்கிறேன். எஸ், அஃப்கோர்ஸ். இந்த பட்டாசை அப்படியே தூக்கிட்டு வர முடியல. பெரிய பேக்கேஜில் தான் இருந்துச்சு. அப்படியே கொண்டு வந்தால் பஸ்ஸில் வந்து ஏற்ற மாட்டாங்கல்ல சென்னையிலேருந்து வரும்போது. அதனால் அவங்களா பேக்கிங் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. பெரிய பாக்ஸை சின்ன பாக்ஸ் ஆக்கி.
ஆ சாப்பிடலாம்.
ஒரு பெரிய பாக்ஸையே சுருட்டி மடித்து கொண்டு வந்துட்டீங்க, அதை ஒரு சின்ன பாக்ஸ் ஆக்கி. சூப்பர்.
பாம்பு இருக்கு. ஏ.
இல்ல வரல, தனியா வாங்கிட்டு வந்தது.
ஆக்சுவலாக இவ்வளோ பெரிய பாக்ஸ் தான். அந்த பாக்ஸை எப்படி பஸ்ஸில் தூக்கிட்டு வர முடியும்? பஸ்ஸில் தூக்கிட்டு வந்தால் அவ்வளோதான், இறக்கி விட்டுருவாங்கல்ல. ஸோ அவங்க மடித்து சுருட்டி சின்ன பாக்ஸாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பாருங்க எவ்வளோ பட்டாசு இருக்குன்னு. அதை திறங்களேன். இந்த ரோல் கேப் இது அந்த பட்டாசுக்குள்ளே போட்டு வெடிப்பாங்கல்ல, இப்படி இப்படி தூக்கி போட்டால் பட்டுன்னு வெடிக்கும்.
ஆ.
அதுதான் இது.
இந்தோ
நெக்ஸ்ட் என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னா,
கவர் பிரிக்கணுமா?
பட்டாசு எல்லாம் பார்த்தாச்சா? அடுத்து என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா, ரெண்டு பேருக்குமே ஷூ. இது வந்து சின்ன பசங்க, பொம்பளை பிள்ளைங்களும் போட்டுக்கலாம், ஆம்பளை பிள்ளைங்களும் போட்டுக்கலாம்.
இது ஆம்பளைக்கு
கட் ஷூ மாதிரி. இது வந்து தம்பிக்கு, இது வந்து பாப்பாக்கு.
பெருசு சைஸ் கொஞ்சம் பெருசு சின்னதாக தானே எடுத்துருக்கீங்க?
ட்ரெஸ் ஓப்பன் பண்ணுங்கக்கா.
சைஸ் பெருசு சின்னது
யாருக்கு? தம்பிக்கா? தம்பிக்குள்ள பேண்ட்டு சூப்பர்.
என்னத்துக்கு? எனக்காமா?
ஸ்வாப்.
பெருசாக இருக்க மாதிரி இருக்கு.
இது கீழே சோல்டு.
ஓ,
அம்மா ஷூ பெருசு சின்னதுன்னு எடுத்துருக்கீங்க தானே? தலை எப்படி தம்பிக்கா எனக்கு
அடுத்து ஒரு டிஷர்ட், 3 பேண்ட்டு தம்பிக்கு, அப்புறம் ஒரு ஷர்ட்டு, ஒரு டிஷர்ட்டு. சூப்பர்.
பேப்பர்
அடுத்து மேடத்துக்கு.
என்ன? என் ட்ரெஸ் பத்தியா? கீழே கலர்ல
வாவ்,
பலாசா பேண்ட்டு.
பலாசா பேண்ட்டு. ஐ சூப்பர்.
இந்த கலராமா?
ஸ்கர்ட்டு
காபி கலர்ல இருக்கு.
சூப்பராக இருக்குல்ல, கிராண்டா, செம்ம
இதுக்கு அந்த ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டு சூப்பரா இருக்கும்.
யூனிஃபார்ம் மாதிரி.
ஒயிட் போட்டா சூப்பரா இருக்கும்.
இந்த ரெண்டுத்துக்கும் கான்ட்ராஸ்டாக இந்த டாப்பு எப்படி இருக்கு சொல்லுங்க? நல்லா இருக்கா? Okay, next
waste.
Rest.
வேண்டாம்.
என்னது இது?
அதை வச்சு உங்கள் அம்மா வாயை ரெண்டு பேருக்கும் அடைக்கணும்.
ஐ, அது என்னது? காஜு பர்பி தானே? சூப்பர்.
காஜு கத்திரி.
காஜு கத்ரி.
கத்திரி.
குழம்புல போகலாமா?
ம்.
புளிக்குழம்பு வச்சிடலாமா நாளைக்கு?
பா சாதாரணமா வைக்கிற குழம்புல நல்லா இருக்காது.
எப்படியும் புளி குழம்பு தான் இருக்கும்.
அதை போட்டா எப்படி?
Wow, super.
என்னம்மா மேல பேப்பர் வச்சிருக்கோம்.
காஜு கத்ரி செம்ம.
ஜிலேபி.
ம்.
என்னது?
முக்காலி.
என்ன இப்படி இருக்கு?
முக்காலி வந்து கால் ஒட்டணும். இது எதுக்கு அப்படின்னா, பாப்பா நாளைக்கு ஏஜ் அட்டன் பண்ணிருச்சுன்னா இதில் தான் உட்கார வச்சு தண்ணி ஊற்றணும்.
ஏங்க?
அதுக்காக இப்போமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. சல்லடை போன தடவை வந்தப்பே வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது வந்து முக்காலி.